இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். துர்கா கிராண்ட் கவுன்சிலில் ஐந்து முக்கிய விடுமுறை நாட்களில் மதம் சாராத நிகழ்வுகளை நடத்துவது குறித்து வாக்கெடுப்பு. சுவிட்சர்லாந்தின் நிட்வால்டன் தமிழர் ஒன்றியத்தினால் நடத்தப்பட்ட முத்தமிழ் விழா. புற்றுநோய் உயிரணுக்களுக்கு நேரடியாக மருந்துகளை வழங்குவதற்கு ஜெனீவா ஆராய்ச்சியாளர்களின் புதிய கண்டுபிடிப்பு. பாசல் லாண்ட்ஷாஃப்ட் பகுதியில் சமீபத்திய நாட்களில் கார்களை உடைத்து திருடியதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து பேர் கைது. புளோனேயில் வேலைத்தளத்தில் கோர விபத்து, தொழிலாளி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். துர்காவ் கிராண்ட் கவுன்சில் நடன நிகழ்வு போன்ற மதம் சாராத நிகழ்வுகள் மீது உள்ள தடையை தளர்த்துவது குறித்து வாக்கெடுப்பு நடத்தி புதிய விதிகளை ஆதரிக்கும் முடிவை எடுத்தது. இந்த மாற்றத்தினால் ஐந்து முக்கிய விடுமுறை நாட்களில் மதம் சாராத நிகழ்வுகளை நடத்தலாமா என்பதை குறித்து தீர்மானிக்க துர்காவ் மக்கள் வாய்ப்பு பெறுகிறார்கள். புனித வெள்ளி, ஈஸ்டர் ஞாயிறு, பெந்தெகொஸ்தே ஞாயிறு, நன்றி செலுத்தும் கூட்டாட்சி நாள், மனந்திரும்புதல் மற்றும் பிரார்த்தனை, கிறிஸ்துமஸ் தினமாகிய நாட்களில் கலாச்சார மற்றும் விளையாட்டு நிகழ்வுகள் அனுமதிக்கப்படலாம். ஆனால் அவை வீட்டிற்குள் நடைபெற வேண்டும் மற்றும் ஐநூறு பேருக்கு மேல் கூட்டம் கூடக்கூடாது. எஸ்விபி மற்றும் மிட்டக்குழுக்களின் சில உறுப்பினர்கள் இந்த மாற்றத்திற்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் விடுமுறை நாட்களில் நிகழ்வு தடையை தளர்த்துவது குறித்து மக்கள் நேரடியாக முடிவெடுக்க நூற்று முப்பது உறுப்பினர்களைக் கொண்ட காண்டோனல் பாராளுமன்றத்தில் மூன்றில் ஒரு பகுதி ஆதரிக்க வேண்டும். இதற்காக நாற்பத்து நான்கு வாக்குகள் கிடைத்துள்ளதால் இப்போது இந்த மாற்றம் குறித்து இறுதி முடிவை துர்காவ் மக்கள் எடுப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நிட்வால்டன் தமிழர் ஒன்றியத்தினால் நடத்தப்பட்ட முத்தமிழ் விழாவானது கடந்த சனிக்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற்றது. ஒன்றியத்தின் தலைவர் யோகநாதன் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முதன்மை விருந்தினராக சைவநெறிக்கூடத்தின் நிறுவனர் ஞானலிங்கேச்சுரர் திருக்கோவில் சிவருசிதர்மலிங்கம் சசிகுமார் கலந்து கொள்ள, சிறப்பு விருந்தினராக பேர்ன் வள்ளுவன் பாடசாலை அதிபரும் நிறுவனருமான பொன்னம்பலம் முருகவேள் அவர்கள் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக லுசேர்ன் தமிழ் மன்ற கல்விச் சேவையின் இணைப்பாளர் நாகநாதர் இரஞ்சன், தமிழீழ விடுதலை புலிகளின் சுவிஸ் கிளை லுசேர்ன் மாநில பொறுப்பாளர் இரத்தினம் கிருபானந்தன், லுசேர்ன் துர்க்கை அம்மன் ஆலயத் தலைவர் சந்திரபாலன் கலையழகன், எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான கனகரவி ஆகியோரும் பங்கு கொண்டிருந்தனர். மேலும் நிட்வால்டன் தமிழர் ஒன்றியத்தின் சிறப்பு அழைப்பை ஏற்று வருகை தந்த தமிழீழ விடுதலை புலிகள் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளர் தம்பியா ரகுராம் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் இயல், இசை, நாடகம் என பல வகையான கலை நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் தமிழ் குழந்தைகள் அதில் பங்கெடுத்து தங்களுடைய தனித்திறன்களை வெளிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
ஜெனீவாவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் சில தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் எவ்வாறு ஹோஸ்ட் உயிரணுக்களுக்கு ஆபத்தான நொதிகளை அனுப்புகின்றன என்பதை கண்டுபிடித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு தொற்று நோய்களுக்கு புதிய சிகிச்சை முறைகளை உருவாக்குவதற்கும் புற்றுநோய் உயிரணுக்களுக்கு நேரடியாக மருந்துகளை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் சுற்றுச்சூழல் நட்பு பூச்சிக்கொல்லிகளை உருவாக்கவும் இந்த கண்டுபிடிப்பு உதவக்கூடும். இதன் மூலம் பிற உயிரினங்களுக்கு தீங்கில்லாமல் குறிப்பிட்ட பூச்சிகளை மட்டுமே குறிவைத்து அழிக்க முடியும் என்று ஜெனீவா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆராய்ச்சியில் பாக்டீரியாக்கள் தங்கள் தீங்கு விளைவிக்கும் நொதிகளை ஹோஸ்ட் உயிரணுக்களில் செலுத்த டி சி எனும் நச்சுகளை பயன்படுத்துகின்றன என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். இந்த நச்சுகள் ஒரு சிறிய சிரிஞ்ச் போன்றே செயல்படுகின்றன. முதலில் அவை உயிரணு மேற்பரப்பில் ஒட்டிக்கொள்ளும், பின்னர் ஒரு பாதுகாப்பு அடுக்கை திறந்து தீங்கு விளைவிக்கும் பொருட்களை உள்ளே செலுத்தும். இதனால் ஆராய்ச்சியாளர்கள் புற்றுநோய் உயிரணுக்களுக்கு நேரடியாக மருந்துகளை வழங்குவதற்கு உதவக்கூடும் என தெரிவித்துள்ளனர். பாசல் லாண்ட்ஷாஃப்ட் பகுதியில் சமீபத்திய நாட்களில் கார்களை உடைத்து திருடியதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் முன்சென்ஸ்டைன், முட்டென்ஸ், லோஷன் மற்றும் எட்டிங்கன் ஆகிய இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களில் உடைப்புகள் ஏற்பட்டதாக புகார்கள் வந்தன. வியாழக்கிழமை முட்டென்ஸில் ஒரு நபர் நிறுத்தப்பட்டிருந்த காரை சோதிக்க முற்பட்டதை பொதுமக்கள் கவனித்து போலீசாரிடம் தகவல் தெரிவித்ததன் பின்னர் அல்ஜீரியாவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்று வயது நபர் கைது செய்யப்பட்டார். அதேபோல் முன்சென்ஸ்டைனில் வெள்ளிக்கிழமை காரில் இருந்து திருடியதாக சந்தேகிக்கப்பட்ட முப்பத்தேழு வயதான அல்ஜீரிய நபரையும் போலீசார் பிடித்தனர். அத்துடன் லாசனில் இருபத்தைந்து மற்றும் முப்பத்து ஆறு வயதுடைய அல்ஜீரியர்கள் கார்களை உடைக்க முயன்றதை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்தனர். அடுத்ததாக எட்டிங்கனில் மொராக்கோவைச் சேர்ந்த பதினாறு மற்றும் இருபது வயது இளைஞர்கள் நிறுத்தப்பட்டிருந்த பல கார்களை திறக்க முயன்றபோது பிடிபட்டனர். தற்போது இந்த வழக்குகளை பாசல் லாண்ட்ஷாஃப்ட் அரசு வக்கீல் அலுவலகம் மற்றும் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரித்து வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை புளோனேயில் பணியிடத்தில் கோர விபத்து ஒன்று நடந்துள்ளது. இதில் இருபத்து ஆறு வயதான ஒரு இளைஞர் உயிரிழந்தார். காலை ஒன்பது முப்பது மணியளவில் கட்டுமான தளத்தில் ஒரு துளையிடும் இயந்திரம் எதிர்பாராத விதமாக ஒரு சரிவில் சாய்ந்து தொழிலாளி ஒருவர் மீது விழுந்தது. இதனால் சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்த பிரெஞ்சு தொழிலாளி படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தின் பின்னணியை ஆராய்வதற்காக அரசு வழக்கறிஞர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணையை தொடங்கினார். அவர் இதனை உள்ளூர் போலீசாரிடம் ஒப்படைத்தார். சம்பவ இடத்தில் ஜெண்டர்மேரி அதிகாரிகள், போக்குவரத்து நிபுணர்கள், மீட்புப் பணியாளர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து மீட்பு மற்றும் விசாரணைப் பணிகளில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.